ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. SunDirect டிடிஹெச்லேருந்து ஆறு மாதத்திற்கான ஆஃபர் இப்போ கொண்டு வந்திருக்காங்கங்க. அதாவது ஆறு மாதம் இலவசமாக வந்துடுங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அப்போ தான் இது போன்ற பல விதமான ஆஃபர் வந்த உடனே உடனுக்குடன் அந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் ஜாயின் பண்ணிக்கங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. வாட்ஸ்அப்பின் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்க முடியுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றத உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. முதல்ல நம்ம SunDirect H D set-top பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணலாங்க. அன்பாக்சிங் பண்ண உடனே பார்த்தோம் அப்படின்னா முதலே பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் நல்ல ஒரு டிசைனாக சூப்பராக மேக் பண்ணியிருக்காங்க. சூப்பராகவே டிசைன் பண்ணியிருக்காங்கங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் வோல்ட் அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஹெச்டிஎம்ஐ கேபிளும் கொடுத்துருக்காங்கங்க. Next Sun Direct H D remote ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கான பேட்டரியும் பாக்ஸ்குள்ளே கொடுத்துருக்காங்கங்க. இந்த SunDirect H D set-top பாக்ஸில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்க. ஃப்ரண்ட்டு சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்பி, அதாவது இது மூலிமா நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். பென்ட்ரைவ் போட்டு நம்ம மூவிஸ் ஏதாவது வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மூலிமா நம்ம பார்த்துக்கலாம். பக்கத்துலேயே ஒரு ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்கங்க. அப்படியே திருப்பணும் அப்படின்னா நம்மளுக்கு டேரெக்டாக ஆண்டனா கனெக்டிங் ஒன்று, அதுக்கப்புறம் ஹெச்டிஎம்ஐ போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. பக்கத்திலே ஏவி அவுட் ஒன்று கொடுத்துருக்கு. பக்கத்திலே பார்த்தோம் அப்படின்னா டுவெல் வோல்ட் அடாப்டர் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பேக் சைடும் இந்த ரெண்டு பக்கம் சைட்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் தமிழ் பேசிக் பேக்கேஜ் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த பாக்ஸில் நமக்கு தமிழ் சேனல் எல்லாமே ஓவராலாக கவர் ஆகிடும். அதாவது Sun T V, K T V, Zee Tamil, Jaya group, இந்த மாதிரி தமிழ் சேனல் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிடுதுங்க. தமிழ் பேசிக் பேக்கேஜ் உங்களுக்கு நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருவோம், கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அட்ரஸை எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அட்ரஸ்க்கு நாங்கள் கொரியர் பண்ணிவிடுவோங்க. இந்த Sun Direct H D set-top box நமக்கு ஆறு மாதம் இலவசமாக வந்துருங்க. வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூவா மட்டுமே. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க.